எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து விருதுநகர் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த தட்டில் இருக்கிற எல்லா மள மசாலாவும் எடுத்துக்கோங்க. ஒரு எட்டு வந்து நீட்ட மிளகா, அதுக்கப்புறம் தனியா வந்து அந்த அளவுக்கு சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து தேவைக்கேற்ப, அப்புறம் வந்து இந்த க தேங்காய் சில்லு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. காரம் வந்து நீங்கள் மிளகா வத்தல் வந்து குறையா போடணும்னு நினச்சிங்கன்னா குறையா போட்டுக்கோங்க. நல்லா காரமாக வேணும்னா எட்டு மிளகா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து நான் வெட்டி தேங்காவை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு வந்து அந்தளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் போட்டேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ஒரு சின்ன கடாயில் எண்ணெயை நல்லெண்ணெய் ஒரு கு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த மசாலாவெல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு அது நல்லா வந்து கே ஒரு இருபது நிமிஷம் காட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. தனியாக ஒரு குக்கரில் வந்து அந்த ஆட்டுக்கால் எல்லாம் போட்டுட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணியை ஊற்றி ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு அரை மணி நேரம் கண்டு சிம்மில் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. இதுதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு அந்த மசாலாவை கிண்டி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த ஆட்டுக்கால் வந்து வெந்திருக்கிறது வந்து இந்த பதம் தான். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த குக்கரில் அந்த மசாலாவெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டு மிக்சியில் இருக்கிற தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைன்னா, தண்ணியாக வேணும்னா ரொம்ப தண்ணியாக ஊற்றிக்கோங்க. கட்டியாக வேணும்னா அதே அளவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து வச்சு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க.